கீழ்பெண்ணாத்தூர் அடுத்த சோ காட்டுக்குளம் பகுதியில் அரசு பேருந்து மற்றும் கார் நேருக்கு நேர் மோதல். காரில் பயணம் செய்த நான்கு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழப்பு. சென்னையிலிருந்து திருவண்ணாமலை நோக்கி அரசு பேருந்து ஒன்று திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் வட்டம் சோ காட்டுக்குளம் பகுதி அருகே வந்து கொண்டிருந்தது. அப்போது பெங்களூரில் இருந்து பாண்டிச்சேரி நோக்கி கார் ஒன்று வந்தது. சோ காட்டுக்குளம் பகுதி அருகே அரசு பேருந்தும் காரும் வரும்போது எதிர்பாராத விதமாக நேருக்கு நேர் மோதி கொண்டது. இந்த விபத்தில் காரில் பயணம் செய்த பாண்டிச்சேரி சேர்ந்த சதீஷ்குமார், சைலேஷ்குமார், ஸ்டாலின், சாரோன் ஆகிய நான்கு பேர்களும் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். அரசு பேருந்தில் பயணம் செய்த சிலருக்கு லேசான காயம் ஏற்பட்டது. அவர்கள் திருவண்ணாமலை அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். இது குறித்து கீழ்பெண்ணாத்தூர் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து பிரேதங்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திருவண்ணாமலை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து இந்த விபத்து குறித்து மேலும் விசாரணை செய்து வருகின்றனர்.
என் பேர் ஸ்ரீதேவி. சோ காட்டுக்குளம். மணி மூணு மணி அளவில் ஆக்சிடென்ட், பெரிய ஆக்சிடென்ட் பயங்கரமாக இருந்தது. நாங்கள் வெளியே வந்து பார்த்தோம். அப்படியே எங்களுக்கு பதறல ஒரு மாதிரியா ஆயிடுச்சு. அப்புறம் நாங்கள் அப்படியே பயந்து உள்ளே போயிட்டோங்க. நாலு பேர் இறந்துட்டாங்க. அதை பார்த்து எங்களுக்கு பயமாயிடுச்சு. நாங்கள் வந்துட்டோம். ஆனால் எல்லார்கிட்டையும்.